ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இரவின் பயங்கள். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இரவு என்றால் பயப்படுகிறவர்கள் அநேகர் உள்ளனர். இதற்கான காரணங்கள் பல உள்ளன. தனிமை, இருள், அமைதி ஆகியவை தனிமையை அதிகமாக உணர வைக்கின்றது. பாதுகாப்பு இல்லை என்ற உணர்வும் இதற்கு ஒரு காரணம். இந்த உணர்வு யாராவது வீட்டை உடைப்பது போன்றும், பூனை ஓடுகின்ற சத்தமும், யாராவது வீட்டிற்குள் வந்துவிட்டது போன்றும் மன கிளேசத்தை உண்டாக்குகிறது. பயப்படும்படியான சம்பவங்களை நேரடியாக பார்த்திருந்தாலோ அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பார்த்திருந்தாலோ இரவில் அவற்றை மனத்திரையில் கற்பனை செய்து பார்ப்பது பயத்தை ஏற்படுத்துகிறது. இவைகள் தவிர இன்னும் அநேக காரணங்கள் உள்ளன. யுகம் நெடுகிலும் அநேகர் இந்த பிரச்சனைகளின் வழியாக கடந்து சென்றுள்ளனர். இன்றும் அநேகர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மனோதத்துவ நிபுணர்களும் மருத்துவர்களும் இரவின் பயத்தை தவிர்ப்பது எப்படி என்று பல பயனுள்ள ஆலோசனைகளை கூறுகின்றனர். அவற்றில் சிலவற்றை நாம் பார்க்கலாம். கண்களை மூடிக்கொள், இரவு விளக்கை உபயோகிக்கவும், விருப்பமான பாடல்களை தூங்கும் வரை கேட்கவும், தியானம் பண்ணவும், துணைக்கு ஆள் இருந்தால் அவர்கள் அறையில் தூங்கவும். சிறுவர்கள்தான் பொதுவாக இந்த பிரச்சனைக்கு அதிகமாக ஆளாகின்றார்கள். சிறுவர்கள் யாராவது இது போன்ற பிரச்சனையை உங்களிடம் கூறினால் இதெல்லாம் ஒன்றும் செய்யாது என்று கூறி கேலி செய்யக்கூடாது. பயத்தை மேற்கொள்ள உபயோகமான ஆலோசனைகளை கூறி பயத்தை போக்க உதவி செய்ய வேண்டும். பயம் குறித்து வேதாகமம் தரும் ஆலோசனைகள் என்ன? பயப்படாதே என்ற வார்த்தை நூறுக்கும் அதிகமான முறை வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த வேத வசனங்களை வாசித்து மனதை திடப்படுத்துவது நல்லது. வேத புஸ்தகத்தில் எத்தனை முறை இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமல்ல. கர்த்தர் ஒரு முறை சொல்லியிருந்தாலும் அந்த வாக்குத்தத்தம் உண்மையானதுதான். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற நமக்கு மாபெரும் நம்பிக்கை என்ன? இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும். கர்த்தாவே, இரவின் பயங்கரங்களை நீக்கிவிடும், விழிக்கு மட்டும் தூதரின் நற்காவல் ஈந்திடும் என்ற பாடலை நாம் பாடலாமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.